இசை பெருசா இல்லை மொழி பெருசா அப்படின்னு இது ரெண்டுல எதுப்பா பெருசு அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருந்தா எப்படியா அடிச்சு காட்டுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் பேசியதை அடுத்து இந்த பேச்சு இளையராஜாவுக்கு ஆதரவாக kangai amaran வந்து வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, வைரமுத்து நல்ல கவிஞர், ஆனால் நல்ல மனிதர் கிடையாது. எனக்கு அவர் நல்ல பழக்கமும் கிடையாது. இளையராஜாவை குத்தம் சொல்வதற்காக பேட்டிகளை வச்சு குறை சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருக்கு ஒரே தம்பி நான் இருக்கேன். என்ன ஆகும் என்னன்னு தெரியாது. ஆனால் கொஞ்சம் அடக்கி வைக்க ஆள் இல்லாததால் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. வைரமுத்து அவர்களே இத்துடன் நிறுத்திக்கோங்க. அதிகப்படியான பாப்புலாரிட்டி அவருடைய சாங்குக்கு வந்ததும் கர்வம் தலைக்கேறிடுச்சு. இப்படி கொச்சப்படுத்தவர் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. வாயை பொத்திட்டு இருங்க. ilayaraja அவர் வேலையை அவர் பாட்டுக்கு செஞ்சுட்டு இருக்காரு. அதே போல உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க அமைதியா இருக்கிறது தான் நல்லது. ilayaraja பத்தி குறையோ குத்தமோ சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான விளைவுகளை நீங்க வேற மாதிரி வந்து சந்திக்க வேண்டியதா இருக்கும். உங்க பேச்சை இப்பயே நிறுத்திக்கோங்க. ஒரு மனுஷனுக்கு எப்போதும் நன்றி அப்படிங்கிறது இருக்கணும். நம்மை வாழ வைத்தவர்கள் இவர்கள். பாரதிராஜா சொல்லவில்லை என்றாலும் ilayaraja இந்த வாய்ப்பை கொடுத்திருக்க மாட்டார். சிந்திச்சு நன்றி உணவுடன் இருக்கணும். இதையெல்லாம் நினைச்சு பார்த்திருந்தா இந்த மாதிரியான ஒரு பேட்டியை கொடுத்திருக்க மாட்டீங்க. அவரோட சாங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ilayaraja வந்து வேண்டான்னு சொல்லியிருந்தா இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டாரு. இவருடைய வரிகளுக்கு மதித்து இவருக்கு வாய்ப்பு கொடுத்ததால் இந்த நிலைமையில இருக்காரு. வைரமுத்து நல்ல திறமை உள்ளவர் தான், என்னவோ தெரியல இப்படி நடந்துக்கிறாரு. ilayaraja குறித்து இனி பேசினா அது நல்லா இருக்காது. அவர் பதிலும் சொல்ல தேவையில்லை. அதுக்கு அவர் பதில் சொன்னா இன்னும் நாக்க புடுங்கி சாகும் அளவிற்கு பேச வேண்டி வரும். உங்களை வாழ வச்சு இளையராஜாவை போட்டோ வச்சு நீங்க தினமும் கும்பிடணும். ilayaraja இல்லைன்னா வைரமுத்து பேரே இருக்காது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருங்க.